Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B A R C ranked number seventeen in India by I I R F.
வணக்கம். இந்தியா ஒரு முக்கியமான ஒரு கூற்றை தெரிவித்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் பயங்கரவாத சம்பவங்கள் நடைபெற்றால் அது போராக கருதப்படும் என இந்தியா பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறது. நாங்கள் அமைதியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம், திரும்பி தாக்கினால் அது போராக கருதப்படும் என தற்பொழுது இந்தியா தெரிவித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஒரு சில தினங்களுக்கு முன்பு இந்த விஷயத்தில் பார்த்தோமேனால் பாகிஸ்தான் தான் இந்த விஷயத்தை கையில் எடுத்து அவர்கள் போரை துவங்கினார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது இந்தியா பாகிஸ்தான் எல்லை போரானது வந்து பார்த்தோமேனால் உச்சகட்டத்தை எட்டியிருக்கிறது. தொடர்ந்து நான்கு நாட்களாகவே எல்லை கிராம பகுதிகளில் தொடர்ந்து அவர்கள் டிரான் தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நிலையில் இந்தியா இந்த கருத்தினை தற்பொழுது தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்று மாலை ஆறு மணி அளவில் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த நிலையில் மீண்டும் ஆறு மணிக்கு அவர் செய்தியாளர்களை சந்திக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்று இரவு தாக்குதல் நடத்தினால் அது திரும்பி தாக்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று இன்றும் எல்லையோர பகுதிகளில் மின்சாரம் துண்டிப்பு, இணைய துண்டிப்பு உள்ளிட்ட அந்த நடைமுறைகள் செயல்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று எல்லையோரம் இருக்கக்கூடிய பகுதி மக்களை அப்புறப்படுத்தப்படிய பணிகளும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இன்று இரவு என்பது பார்த்தோமேனால் பாகிஸ்தான் வந்து இந்தியா மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டு இருக்கக்கூடிய நிலையில் இந்தியா அதற்கான முன்னேற்பாடுகளை தற்பொழுது செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.